சார் போஸ் குப்ராய மொழியார்.
அந்த குப்புராஜி மரியாதை சேர்த்து பதிமூணு வருஷம் ஆச்சப்பா. இப்ப கொண்டு வரியே, நான் என்ன செய்வேன்?
யோ, உன்னை எங்கெல்லாம் தேடுறது? இந்த அவனுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு.
நானே பிச்சைக்காரன், எனக்கு எந்த பிச்சைக்காரன் லெட்டர் போட்டிருக்கான்?
என் ஒண்ணு விட்ட அண்ணன் சுந்தரராம இருந்தானே, அவன் தான் பொறுப்பு இல்லாம சாமியாரா போய் செத்து போட்டானே.
ஆமா,
அவன் மகன் கணேசன் தான் தங்கைக்கு கல்யாணம் பண்ண போறானா. இந்த ஒண்ணு விட்ட சித்தப்பா ஜலந்தர் சுப்புடுவுக்கு உதவி கேட்டு கல்தாசி எழுதி இருக்கிறான்.
நான் போய் உதவி செய்யட்டுமா?
நீயா உதவியா? அங்க போய் லொக்கு லொக்குன்னு இருமுவ. உதவியா உதவி. அட சார் கவனு கட. கணேசா, நான் வந்ததே தெரியலையா உனக்கு? ஓஹோ, இவதான் உன் பொண்டாட்டியா?
இல்ல. ஆமா.
இவன் தான் உன் புருஷனா?
ஆமா. இல்ல.
என்ன ரெண்டு பேரும் சொல்லி வச்ச மாதிரி ஆமா இல்ல ஆமா இல்லன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? ஆமா, கணேசனுக்கு என்ன வேணும்?
இது கௌரி.
ஓ, நீதானா கௌரி? நோட்டீஸ்ல பார்த்தேன். நீ நான் என்னத்தடா கேட்டுட்டேன், நீ இவ்வளவு குனிற? நீ யாருன்னு இவனை கேட்டா உன்ன போய் கௌரின்றானே, இவன் யாரு?
போங்க சார், எனக்கு வெக்கமா இருக்கு.
வெக்கமா இருக்கா? யாரா நீ?
எனக்கும் வெக்கமா இருக்கு சார்.
என்ன கௌரி, வாசக்கதவை திறந்து வச்சுட்டு என்ன மாப்பிள வாங்க வாங்க, எப்ப வந்தீங்க? சௌக்கியமா? அதே சம்பந்தி ராஜகலவை, என்ன ஆளே அடையாளம் தெரியாம மாறிட்டீங்க?
ராஜ கலவையா? யாரா ராஜ கலவை?
ருஷ்யேந்திரமணியோட புருஷன்.
ருஷ்யேந்திரமணி யாரு?
மங்குபதியோட அம்மா.
மங்கவதி யாரா?
ராஜகலவையோட புள்ள.
ராஜகலவை யாரா?
மங்குபதியோட அப்பா.
அடப்பு, இந்த ஆட்டத்துக்கு நான் வரல. நான் யாருன்னு சொல்லிடுறேன். நான் தான் ஜலந்தர் சுப்புடு, கணேசனுக்கு ஒண்ணு விட்ட சித்தப்பா. இப்பவாது நீங்க உண்மையை சொல்லிடுங்கடா, நீங்க யாருன்னு.
சித்தப்பா, நான் தான் கணேசன்.
கணேசன் நீயா?
நான் தான் உமா.
உமாவா?
சித்தப்பா, நான் தான் கௌரி.
உன்ன தெரியுமே, நீ யாரா?
நான் ராஜகலையோட புள்ள.
சித்தப்பா, அவர் தான் நம்ம வீட்டு மாப்பிள்ளை.
நம்ம வீட்டு மாப்பிள்ளையா? மாப்பிள்ளை மகாப்பிள்ளை பண்ணிட்டேன், மன்னிச்சுக்கங்க.
ஐயோ கப்பு, உங்ககிட்ட மகாலட்சுமி தோத்தா கிளம்புமா.
என்ன ஓய், உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சு போயிட்டா என்ன? என்னத்துக்கு இவ்வளவு கல்யாண பொண்ணு மாதிரி அலங்காரம் பண்ணி கௌரி கல்யாணத்துக்கு கூட்டிட்டு போறேன்? பாக்குறவ கை கொட்டி சிரிப்பா.
நான் போட்ட சபதத்துல ஜெயிக்க போறேன்டி. நாளைக்கு காலையில கௌரி கழுத்துல தாலி ஏறத்துக்கு முன்னாடி இவளுக்கு ஒரு புருஷன் கிடைக்க போறான். நான் கூந்தலை எடுத்து முடிய போறேன், அத நீ பார்க்க போறடி சீத்துக்குட்டி.
அதுக்கு இன்னும் இருபத்தி நாலு மணி நேரம் கூட இல்ல. இடுப்புல முடிஞ்சுட்டு இருக்கிறது இருபது ரூபாய். இதுல பொண்ணு கல்யாணத்தை எப்படி நடத்த போறேன்? பித்த பிடிச்ச மாதிரி பேசாதீங்க.
கப்போ, சுவாமி படத்துக்கு நமஸ்காரம் பண்ணிட்டியா?
ம்
வீட்டையெல்லாம் கடைசி தரமா ஒரு நாள் சுத்தி பார்த்துட்டியா? உன் தங்கச்சி கிட்ட எல்லாம் சொல்லிட்டியா? வலது கால எடுத்து வச்சு முன்னாடி போமா.
அன்பு முத்தங்கள். கப்புக்குட்டி, உங்ககிட்ட ஒரு ரகசியம் பேசணுமே.
என்ன
இங்க பேசினா எல்லாம் பாத்துருவாங்க.
என்ன ரகசியம்?
பாத்ரூம்குள்ள வாயேன் சொல்றேன்.
நான் வரமாட்டேன்.
உன் கற்புக்கு நான் கேரண்டி. வாயேன் வா. கப்புக்குட்டி கப்புக்குட்டி
கல்யாணம் கல்யாணம் கல்யாணம்
கப்புக்குட்டி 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 கப்புக்குட்டி
ஐயோ கையெடுங்க. கல்யாணம் கல்யாணம் குட்டிக்கப்பா அப்படின்னு என்ன கல்யாணம்?
இந்த வானம் இடிஞ்சாலும் பூமி உடைஞ்சாலும் எனக்கு நீடி, உனக்கு நாண்டி.
நட்ட நடு சத்திரத்துல பட்ட பகல்ல எத்தனை தைரியம் இருந்தா இத்தனை பேர் முன்னாடி என் பொண்ண தனியா பாத்ரூம்ல கூட்டின பேசுவான். தமிழ்நாட்டு பெண்களுக்கு இந்த மாதிரி வாலிப பசங்கள்ட்ட இருந்து பாதுகாப்பே கிடையாதா?
இந்த மாதிரி நடந்து போயிடுச்சுன்னு இத்தனை பேருக்கு தெரிஞ்சு போயிடுத்தே. இனிமே என் பொண்ணை எவன் கட்டிப்பா?
சீத்து, நீ அழாத. யாரா நீ?
எங்க ஊர் மிராசுதார் பையன், எக்கச்சக்கமான சொத்து, ஒசந்த படிப்பு, ஏழாவது வரை படிச்சிருக்கான்.
எதேஷ்டம் நடேசா, நீ போய் வெத்தலை பாக்கு கல்கண்டு பூ குங்குமம் எடுத்துட்டு வா. இங்கேயே பாக்கு வெத்தலை மாத்தி ஆகும். சார், நீங்க உங்க பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா அதுக்கு கூட எங்க செலவுல தான் வெத்தலை பாக்கு பூ பழம் எல்லாமே.
எடுத்துட்டு வரேன்.
இத பாருங்க, இங்க நடந்தது நீங்க எல்லாரும் பாத்திருக்கேன். ஒருவேளை இவங்க அப்பா இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கலைன்னா நான் யாரையும் கேட்க மாட்டேன், உங்களை தான் கேட்பேன். நீங்க தான் என் பொண்ணோட கல்யாணத்துக்கு கேரண்டி. நீங்க எல்லாம் சாட்சி.
திருவையாறு நீலகண்ட சாஸ்திரிகள் மகள் கப்புக்குட்டிக்கும்
அச்சிரப்பாக்கம் ராஜகலவையோட பையன்.
என் பையன் இல்லைங்க, தெரிஞ்ச பையன்.
ஆ, தெரிஞ்ச பையன். உங்க பேர் என்ன மாப்பிள?
கல்யாணம்.
அது நடக்கும், பேரை சொல்லுங்க.
என் பேரே கல்யாணம்.
பேரே கல்யாணமா? நல்லா இருக்கு. கல்யாணத்துக்கும்
ஊர் பெரியவர்கள் முன்னால் திருமணம் செய்ய
வெங்கடேச கல்யாண மண்டபத்துல மூணாவது பாத்ரூம் முன்னாடி நிர்பந்தத்தின் பேரில் நிச்சயிக்கப்படுகிறது. வாங்கிக்கோங்க. வாங்கிக்கோங்க.
வாங்கிக்கோ.
என்னங்க என்னங்க?